நண்பர்களே, ஆன்மீக அன்பர்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது என்னென்னா, அந்த ஒம்பது நவகிரக கோயில், சென்னைக்குள்ளேயே இருக்கக்கூடிய, சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நவகிரக கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் நவகிரக பரிகார கோவில். இந்த நவகிரக பரிகார கோவில்னால் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது கும்பகோணத்தை சுற்றி இருக்கக்கூடிய திருநள்ளாறு, ஆலங்குடி, இந்த மாதிரி இடங்கள்ங்கிறது உங்களுக்கு தெரியும். அது இரண்டாம் நிலை நவகிரக பரிகாரத்தலம் வந்து சென்னைக்குள்ளேயே இருக்குது. அது எங்கெங்கே இருக்குங்கிறத இந்த ஒரே பதிவுலேயே நீங்கள் பார்க்குறது தான் விசேஷம். பரிகாரம் அப்படின்னா வந்து பரிகாரம் பண்ணிட்டா வந்து முழுமையாக நமக்கு வந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபட்டுடலாமா அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்த கிரகத்தால், பர்டிகுலர் கிரகத்தால் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த பாதிப்பு, அந்த வீரியத்திலேருந்து கொஞ்சம் நாம் குறைச்சிக்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. இது பெரியவர்கள் சொன்ன உண்மை. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. என்னென்னா, ஒருத்தர் வந்து ஒரு தூக்க முடியாத ஒரு மூட்டையை தூக்கிட்டு கொஞ்சம் தூரம் நடக்க வேண்டிய சூழ்நிலை அவருக்கு. அவர் நடக்க ஆரம்பிக்கும் போது பார்த்தா திடீர்னு ஒரு கார் வந்து நிற்கிது. கார்லேருந்து ஒரு தலை எட்டி பார்த்தா அது அதுலேருந்து எட்டி பார்த்தவர் வந்து அவருடைய பழைய நண்பர். வாயா எங்கேயா போகணுன்னு கேட்குறாரு. இல்லை இங்கே தான் போகணும் அப்படின்னு சொன்னோன்னே, நானும் அந்த பக்கமாக தான் போகிறேன் வான்னு சொல்லி அவரை மூட்டையோடு உள்ளே உட்கார வச்சு அவர் எங்கே போகணுமோ அங்கே கொண்டு போய் இறக்கி விட்டு போகிறார். ஸோ சுமையை வந்து இவர் தான் சுமந்தார். அதாவது மடியில் அந்த மூட்டையை வச்சுட்டு போனார். ஆனால் கஷ்டப்பட்டு சுமக்கலை. அதுதான் இந்த பரிகாரம் அப்படிங்கிறத பண்ணால் நாம் செஞ்ச பாவமும் நம்ம நம்மளுடைய அந்த கிரக கிரக வினையால் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அது அதில் மாற்றம் கிடையாது. என்னென்னா அது அதுக்குண்டான வீரியம் குறைய வாய்ப்பு உண்டுங்கிறது தான் முன்னோர்கள் சொன்ன விஷயம். அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். பிரச்சனை இல்லாத மனிதர்களே கிடையாது. ஏன்னா கிரக சஞ்சாரத்தை சுற்றி தான் நம்ம வாழ்க்கையே இருக்குது. அதனால் யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சென்னையில் இருக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் கிரக சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு போய் நீங்கள் நிவர்த்தி தேடிக்கலாங்கிறது என்னுடைய எண்ணம். வாங்க, ஒவ்வொரு கிரக கோயிலும் எங்கெங்கே இருக்குங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் முதல்ல பார்த்துக்கிட்டு இருக்கிறது பழைய மண்டபம் மாதிரி இருக்குது பாருங்கள், கல்யாண மண்டபம் மாதிரி இருக்குது பாருங்கள். பழமை மாறாத அப்படியே இருக்குது. இது சூரியனார் கோவில், முதல் கிரகம் இல்லையா, சூரியனார் கோவில். முதல் நிலை சூரியனார் பரிகார கோவில் வந்து கும்பகோணத்து பக்கத்தில் இருக்குது. அது சூரியனார் கோவில்னே பேர் அந்த ஊருக்கு. இரண்டாம் நிலை சூரியனார் பரிகார கோவில் இங்கே எங்கே இருக்குது அப்படின்னா குளப்பாக்கம், அதாவது போரூர்லேருந்து குன்றத்தூர் போகிற ரூட்டில் கிரகம்பாக்கம் கட்டாகும். அந்த கிரகம்பாக்கத்துக்கு பக்கத்தில் குளப்பாக்கங்கிற ஏரியாவில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சந்திரன் கோவில், சந்திரன் பரிகார கோவில். ரெண்டாவது கிரகம் இல்லையா, பெரிய கிரகம். இது எங்கே இருக்குது அப்படின்னா சோமலம் சோமங்கலம்ங்கிற கிராமத்தில் இருக்குது. அந்த சோமங்கலம் கிராமம் போரூர் வழியாகவும் குன்றத்தூர் போய் போகலாம், ஸ்ரீபெரும்புதூர் வழியாகவும் போகலாம், இங்கே தாம்பரத்துலேருந்தும் போகலாம். அந்த சோமங்கலத்தில் அமைந்த ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் பழமையான சந்திரனுக்கு உண்டான கோவில். இந்த கோவிலில் என்ன விசேஷம் அப்படின்னா, எப்போவுமே சந்திரன் ராஜ அலங்காரத்தோடு இருப்பார். பக்கத்துலேயே சூரியனுக்கும் சன்னதி இருக்குது. ரெண்டு சன்னதியுமே சிவனை பார்த்த மாதிரி இருக்கும். எப்பவும் ராஜ அலங்காரத்தோடு இருக்கக்கூடிய சந்திரன். இங்கே சந்திரனால் வர்ற பிரச்சனையை இங்கே வந்து நீங்கள் தீர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது செவ்வாய் பரிகார கோவில். இது பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா இடப்பக்கத்தில் தான் இருக்குது. செவ்வாய் இங்கே சிவனை வேண்டி அவர் வணங்கி அவர்கிட்ட அருள் பெற்று அவருக்கு இருந்த பிரச்சனை தீர்ந்ததுன்னு சொல்லிட்டு இங்கே ஸ்தல வரலாறு சொல்லுது. நம்ம இந்த பதிவில் வந்து தல ஸ்தல வரலாறை பற்றி நம்ம சொல்லலை, அதுக்கு நான் நேரமும் இல்லை, அதை நம்ம வந்து ரொம்ப பெரிய வீடியோவை போட போடக்கூடிய ஆர்வமும் இல்லை. அதனால் எங்கே இருக்குங்கிறது பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கிட்டு அதனால் பலனடைஞ்சால் போதுங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் பதிவாக பண்ணுறேன். இது செவ்வாய் பரிகார கோவில், பூந்தமல்லி ஏரியாவில் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்குது. இது புதன் கோவில், மிகப்பெரிய கோயில், பெரிய ஏக்கர் கணக்கில் பெரிய குளத்தோட கூடிய ஒரு ஏழு அடுக்கு கோபுரம் உள்ள ஒரு பெரிய கோவில் இது. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இது எங்கே இருக்குன்னா கோவூர், போரூர்லேருந்து குன்றத்தூர் போகிற வழியில் கோவூர்னு ஒரு பெரிய ஊர், அந்த ஊரில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை பற்றி ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா கிட்டத்தட்ட பல நூறு படங்கள் இது நடிச்சிருக்கு. ஏன்னா அந்த கோவிலுக்கு வெளியில் ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா யூக்காலிப்டஸ் மரங்கள் வந்து உயரமாக அழகாக இருக்கும். அந்த தெரு ரெண்டும் மண்டபம், அன்னதான மண்டபம் எல்லாமே இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் நல்ல கோவில் இது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது குரு கோவில். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா போரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து குன்றத்தூர் போகிற வழியில் ஒரு கிலோமீட்டருக்குள்ளேயே லெஃப்டில் திரும்பினா போரூருக்குள்ளேயே அமைஞ்சிருக்கிற ராமநாத சுவாமி கோவில். ராமநாத சுவாமி கோவில் போகும் வழின்னு அந்த லெஃப்டில் ஒரு தெரு போர்டு இருக்கும். அது உள்ளே நுழைஞ்சாலே இந்த கோவில் வந்துடும். ராமபிரான் சிவனை வேண்டி இங்கே தவம் இருந்து இங்கேருந்து கிளம்பினாருங்கிறதுக்கு உண்டான தல வரலாறுலாம் இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி தல வரலாறை பற்றி இப்போ பேச வேண்டாம்னு நினைக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வெள்ளீஸ்வரர் சுக்கிர பகவானுடைய கோயில். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா மாங்காட்டில் இருக்குது. மாங்காட்டில் மாங்காடு அம்மன் எல்லாருக்கும் தெரியும், ஃபேமஸ்ஸு. ஆனால் இந்த கோவிலை பற்றி அதிகமாக தெரியாது. ஏன்னா இது ரொம்ப பழமையான கோயில், மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில். சுக்கிரன் சிவனை வழிபட்டு அருள் பெற்ற கோவில். இந்த கோவிலில் என்ன விசேஷம் அப்படின்னா சிவனோட ஐக்கியமான சுக்கிரன் இங்கே இருக்கிறது. இது சனீஸ்வர பகவானுக்கு உண்டான பரிகார கோவில், இரண்டாம் நிலை பரிகார கோவில். முதல் நிலை பரிகார கோவில் சனீஸ்வர பகவானுக்கு எங்கே இருக்குன்னா கண்ணை மூடிக்கிட்டு சொல்லுவாங்க திருநள்ளாறு அப்படின்வாங்க. இது வட திருநள்ளாறுன்னு அழைக்கப்படுது. இது எங்கே இருக்குது அப்படின்னா புளிச்சலூரில் இருக்குது. பல்லாவரம், அதாவது கோயம்பேட்டிலேருந்து தாம்பரத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய பல்லாவரம், பல்லாவரத்துலேருந்தும் இங்கே பொழிச்சலூருக்கு போகலாம். இந்த போரூர் பக்கம் வந்தீங்கன்னா போரூர்லேருந்து இந்த கிரகம்பாக்கம் கட் பண்ணி அந்த வழியாகவும் இந்த பொழிச்சலூருக்கு போகலாம். அங்கே இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த சனீஸ்வர பரிகார கோவில். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ராகு பரிகார கோவில். இது ராஜகோபுரம், வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இது உள் மண்டபம். இது அதுக்கு வலது பக்கம்தான் சேக்கிழார் பெருமானுக்கு தனி சன்னதியே இருக்குது. இந்த கோவிலினுடைய விசேஷம் என்னன்னா, பெரிய புராணத்தை எழுதிய சேக்கிழார் பெருமான் ராகுவுக்காக கட்டிய கோவில் இது. சிவபெருமானை நினைந்து கட்டிய கோவில் இது. அதனால் இது இங்கே ராகு பகவான் வந்து சிவன் அருள் பெற்றதுனால இந்த கோவில் வந்து ராகு பகவான் கோயில்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கேது பகவான் கோவில். இது எங்கே இருக்குன்னா, அடிக்கடி நம்ம கிரகம்பாக்கம் கிரகம்பாக்கம்னு சொல்கிறோம். அந்த கிரகம்பாக்கம் கிராமத்தில் தான் இருக்குது. இது போரூர்லேருந்து குன்றத்தூர் போகிற வழியில் ஒரு மூணு கிலோமீட்டரில் இடது பக்கம் திரும்பினா கிரகம்பாக்கம். அந்த கிரகம்பாக்கம் ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய கேது பகவானுக்கான பரிகார கோவில் இது. கேது பகவான் ஞானகாரகன். அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவங்களாம் இங்கே வந்து பரிகாரம் தேடிக்கலாம். பெரியவா சொன்ன மாதிரி பாவ கணக்கு தனி, புண்ணிய கணக்கு தனி. ஒருத்தர் தான் வாழ்நாளில் பாவத்தை விட அதிகமாக புண்ணியம்தான் பண்ணியிருக்காருன்னு வச்சுக்குவோம். அவர் நம்ம மொத்த புண்ணியத்துலேயும் மொத்த பாவத்தை கழிச்சிட்டா மீதி கொஞ்சம் புண்ணியம் இருக்குது, அதனால் நமக்கு சந்தோஷம்தான் கிடைக்கும், நல்லது தான் நடக்கும் நடக்கும்னு நினச்சா அது தவறு. பாவம் எவ்வளவு இருக்கோ அதை மொத்தமாக தனியாக அனுபவிச்சாகணும். புண்ணியம் எவ்வளோ பண்ணியிருக்கோமோ அதை மொத்தமாக அதுக்கு என்ன உண்டோ அது தனியாக வரும். அதனால் பாவம் பண்ணவங்க வந்து தப்பிக்கவே முடியாது. இங்கே பாவம் மன்னிப்பே இந்த இந்து மதப்படி கிடையாது. அதனால தான் நல்லதையே செய்கிறங்க செய்யுங்கன்னு சொல்லி எல்லாரையும் வலியுறுத்துகிறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கிரகங்களால் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டதுன்னா அது நாம் செஞ்ச பாவம்னு புரிஞ்சு அதுக்கு உண்டான பரிகாரத்தை தேடிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். நண்பர்களே, அன்பர்களே, எனக்கு தோணின விஷயத்த நான் சொன்னேன். எனக்கும் பெருசாக பாவ புண்ணியம்ங்கிறத பற்றி அதிகமாக தெரியாது. பெரியவர்கள் ஆண்டாண்டு காலமாக சொல்லி வந்தது தான் நான் சொன்னேன். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அடுத்த பதிவில் மந்திரகிரி காளி தேவி அம்மனுடைய ஆலயத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.